வணக்கம். TAMILA DIVYA TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி லகர லகர வேறுபாடு. அரண்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை, மூணு மீனிங் வரும். அரண்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை. இந்த அரண்னா இந்த மூணு சில இன்னை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த இன்னும் எப்படி இருக்கு? பெருசா இருக்கு. அப்போ ஒரு மதில் எப்படினாலும் பெருசாக தான் இருக்கும். ஒரு பாதுகாப்புக்காக தான் அந்த அரணை சுற்றி கட்டி வச்சிருப்பாங்க. அது ஒரு கோட்டை மாதிரி இருக்கும். மதில், பாதுகாப்பு, கோட்டை. அடுத்து இந்த அரண்னா சிவன் சொல்லியிருக்காங்க. இந்த அரண்னா சிவன். இந்த ரெண்டு சொல்லி இன்னு, இந்த ரெண்டு சொல்லி இன்னு. அதே அன்னம்னா மேல்வாய், மேல்வாய்ன்னு சொல்றாங்க. நம்ம வந்து மூணு சுழி நிறைய சாப்பாடு தான் வாய் வழியாக போகும். அதாவது இந்த மூணு சுழி இன்னு வந்தால் பெருசுன்னு வச்சுக்கோங்க. இந்த இன்னு வந்தால் சின்னம்னு வச்சுக்கோங்க. இந்த அன்னம் வந்து வாய் வழியாக போகுது. இந்த அன்னம் குட்டியாக இருக்கிற அன்ன பறவை வந்து தண்ணியில் போகுது. இது ஒரு பறவை. ஆணி, ஆணினாவே அது நல்லா ரொம்ப பெருசாக இருக்குது, கூரிய இரும்பு துண்டு. அதே மாதிரி இந்த ஆணிங்கிறது ஒரு மாதம். ஆணைனா கட்டளைன்னு சொல்கிறாங்க. நல்லா பெரிய இந்த பெரிய உயரிடத்தில் இருக்கக்கூடியவங்க தான் நல்லா கட்டளை விடுவாங்க. இந்த ஆணைங்கிறது யானை, ஒரு விலங்கு. இந்த நை, இந்த நைன் வந்துடுது. உண்ணு சாப்பிடு. நம்ம முன்னாடியே சொல்லிட்டேன், வாய் வழியாக போகிறது எல்லாமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். உண்ணு அப்படின்னா சாப்பிடு. உண்ணு நினைத்து பார். இதுலேயே வரக்கூடிய இந்த ரெண்டு நாவை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம். உண்ணுனா நினைத்து பார். இந்த ஊனா உணவு. உணவுனாவே நிறைய வரும், மூணு சொல்லினாவே நிறைய வரும். அப்போ உணவு. இந்த ஊ அதாவது இறைச்சி வந்து நம்ம கம்மியாக சாப்பிடணும். எண்ணம்னா நினைக்க, எண்ணி பாருன்னு சொல்கிறாங்க. நம்மளோட மனசுல அந்த எண்ணம்ங்கிறது ஒன்று ரெண்டு வராது, ஏகப்பட்டது வரும். அதான் எண்ணி பார்க்க என்ன, அந்த நான் வந்து நிறைய வரும் எண்ணங்கள் வந்து. இந்த எண்ணங்கிறது கேள்வி. கணைனா அம்பு. அந்த அம்புங்கிறது எப்படி இருக்கும்னா நல்ல அம்பு எப்படி இருக்கும், பெருசாக கணை. இந்த நா அளவுக்கு அம்பு பெருசாக இருக்கும். இந்த கணைங்கிறது நம்ம கணைச்சாலும் கொஞ்சம் தான் சவுண்டு கேட்கும். இந்த நை, இந்த நை. கண நேரம், நேரம்ங்கிறது பெரிய நா வந்தால் ஐயோ டைம் இவ்வளோ நேரம் இருக்குன்னு பாருங்களேன். கணைனா கணம், நேரம். அப்படியே கனமாக இருக்குது, என்னடா எப்படா டைம் ஆகணும், நமக்கு ஒரு சுமையாக இருக்கும். கன நேரம், கன நேரம். இது வந்து நேரம், நமக்கு வந்து நேரம் 24 மணி நேரம் கிடைக்கும். ஆனால் கணம் பளு. இந்த நா வந்தால் கொஞ்சமாக தான் நம்ம சுமையை தூக்குவோம், பளு தூக்குவோம். கானா பார், நம்ம கண்கள். கானா கண்கள் வந்து பார்க்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கானா காடு, குட்டி காடு. தனினா அடங்கு, அதாவது பெரியவங்க தனிமையில இருந்தா தனி. இந்த தனி நம்ம கோவம் வந்து நமக்கு அடங்கவே அடங்காதுன்னு சொல்லுவாங்க. தனியா அடங்கு. இந்த தனினா தனி, இதுதான் தனிமை. கொஞ்சம் பேர் தனிமையில இருப்பாங்க. அதாவது சின்னண்ணா வந்தா கொஞ்சம் பேர் தனிமையில இருப்பாங்க, தனித்திருத்தல். துணினா சீலை, பெருசா வந்தாவே சீலை பெருசா தான் இருக்கும். இந்த துணிங்கிறது துன்பம், கோபம், அச்சம் இதெல்லாம் சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா திணை.
அதாவது உயர்திணை அக்ரின்னு சொல்லுவோம்ல, அது சொல்கிறாங்க. திணைனா நிலம், ஒழுக்கம்னு சொல்கிறாங்க. நிலம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நிலமா இருக்குது, ஏகப்பட்ட நிலம் இருக்குது. இந்த திணைங்கிறது தானிய வகைங்கிறது கொஞ்சம் தான் இருக்கும். தானியங்கிறது நிறைய கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். நான்னா வெக்கம்னு சொல்லுவாங்க. நாணம்னா கயிறு. நாணம் ஒரு பெண்மைக்கு பெண், இந்த இன் வரும் பெண். அப்போ நானா நாணம் கயிறுன்னு வச்சுக்கோங்க. நானா தன்னை குறிப்பது தன்மையுடைய பேர் சொல்கிறாங்க. திண்மை அப்படின்னா வலிமை. பெருசு பெரிய நாள ஒரு அந்த இன் இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா வலிமையாக இருக்கும். கொஞ்சம் தின்னானாலும் சின்ன நீ வந்தாலும் கொஞ்சம் தீமை நம்மகிட்ட இருக்குது. வன்மைனா வளம், வழங்குதல். நம்மகிட்ட நிறைய இருக்குது இன்னு, அப்போ அதெல்லாம் வளமாக இருக்கும், வழங்குவோம். அதே கொஞ்சமாக இருந்தால் வன்மைனா ரெண்டு சில்லி இன்னு அப்படின்னா வலிமை. இந்த இடத்துல மட்டும் பார்த்துக்கோங்க. திண்மை அப்படின்னா திண்ணையில் உட்காந்தா நீங்கள் வலிமையாக இருப்பேன்னு கூட வச்சுக்கோங்க. வன்மைனா அது வண்ண கலர் யூஸ் பண்ணால் வளமாக இருக்கும், வழங்கும்னு வச்சுக்கோங்க. இந்த வன்மைங்கிறது வன்மம். வன்மம் வந்து நம்முடைய போரில் வெளிப்படுவோம்னு சொல்லுவாங்க, போர்க்களத்தில் வலிமை. அடுத்து பார்த்தோம்னா அலை அப்படின்னா கடல் அலை, அலைந்து திரிதல். அலை கடல் அலை, அலைந்து திரிதல். அலைனா கூப்பிடு, சிறப்பு லையை கூப்பிடு. இந்த அலைனா பிசை அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் டிஃப்ரெண்டா தயிரை பிசைன்னு சொல்றாங்க. நீங்கள் வந்து பள்ளியை வச்சுக்கோங்க. இந்த பள்ளி தரையில எல்லாம் ஒட்டிட்டு இருக்கும்ல, அந்த பள்ளியை வந்து பிசைகிறாங்க தயிரில் போட்டுன்னு தெரியாமன்னு வச்சுக்கோங்க. அடுத்து இலைனா மரம் செடி கொடிகளோட இலையை தான் இலைன்னு சொல்லுவாங்க. இலைனா சிறப்பு நூல், அதாவது மரச்செடியில் உள்ள இலை இலைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நூலில் செய்யக்கூடிய இலை நூல் அந்த எழுதுறது வந்து இலைன்னு சூப்பராக சொல்லுவாங்க, அதான் நூல் இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை பள்ளி வந்து மெலிஞ்சு போயிடுச்சு, பள்ளி என்னடா இப்படி மெலிஞ்சு போயிடுச்சு. உலைனா சமைக்கும் உலை, உலை வைத்தல், உலைக்களம்னு சொல்றாங்க. இதுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ட், அடிக்கடி previous year question ல கேட்டது. உலைனா என்னன்னு சொல்றாங்கன்னா சமைக்க உலை வைத்தல். அதாவது இது வந்து சின்ன லவ குண்டலான் தானே நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன வந்து உலை எதில் வைப்போம்? சமைக்க குண்டான்ல தான் வைப்போம். சமைக்க உலை உலைக்களம்னு சொல்றாங்க. அடுத்துனா உலைனா நம்மளோட உழைப்பு, அது நமக்கு தெரியும், பாடுபடுதல் உழைப்பு. இந்த உலைங்கிறது பள்ளி வந்து இருக்குல்ல, நம்ம இந்த லாவை பொறுத்தவரையும் செவுத்துல ஒட்டுற பள்ளியை தான் வச்சுக்கிறணும். அந்த பள்ளியில பார்த்தோம்னா ஏதோ பிடர் மாரி குட்டி குட்டியா இருக்கும். அது இன்னும் ஒத்து பார்த்தோம்னா சேருல எல்லாம் தெரியும். இந்த உலைங்கிறது சேரு. இப்போ ஒளி அப்படிங்கிறது சவுண்டு நமக்கு ஓசை தெரியும். இந்த ஒளினா வெளிச்சல், சிறப்பு லா வந்தாவே அழித்து விடுங்க. சிறப்பு லா எப்பயுமே நம்ம தமிழுக்கு ஒரு லகரம், அதை யாராவது என்ன பண்ண அழிக்க நினைப்பாங்க, அழித்து விடு இல்லைன்னா தொலைத்து விடுன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒளி, இது வந்து வெளிச்சம், வெளிச்சம் லைட்டுக்கு வருது லட்சம். அந்த வெளிச்சம் வந்தால் சில பேர் திருடர்கள் அந்த வெளிச்சத்தையும் பதுங்கிக் கொள்வாங்க. அடுத்து வந்து கலை, கலைனா வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குண்டா இருக்கிறவங்க கூட நல்லா குண்டுலா வந்து நல்லா வந்து கலை காட்டுவாங்க, வித்தை காட்டுவாங்க. அல்லது வித்தை நல்லா இல்லைன்னா அந்த கலைந்து போயிடுவாங்க. இந்த கலைங்கிறது மூங்கில், சிறப்பான லகரம். மூங்கிலும் ஒரு தனி சிறப்பான மரம் தான். இந்த கலை பள்ளிக்கு வர்ற செவுத்துல ஓட்டுற பள்ளிக்கு வர்ற லா வந்து வயல்ல களை எடுக்கும் போதும் அந்த பள்ளி வந்து களை எடுக்கிற இடத்துல இருக்கும். அப்புறம் முகத்து மேலாம் தொப்பு தொப்புன்னு விழும்.
அடுத்து பார்த்தோம்னா கிளி, குண்டிலி. கிளினா இந்த கிளிக்கு நீங்கள் எப்படி shortcut வச்சுக்கிறீங்கன்னா கிளி கிளி கிளி. இதை பொறுத்தவரை நீங்கள் இந்த பறவை இருக்குல்ல அந்த கிளியை வச்சுக்கோங்க. அந்த கிளியிலே குண்டு கிளி, சிறப்பான லகரத்துக்குரிய கிளி, பள்ளியோட ஒட்டிட்டு திரியிற கிளின்னு படிங்க. ஏன்னா நமக்கு இப்போ படிக்கும்போது ஈஸியாக இருக்கும், பின்னால் நமக்கு வந்து ஆப்ஷனை பார்க்கும்போது கண்டிப்பாக குழப்பம். இப்போ வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். இந்த கிளி குண்டு கிளிக்கு வந்து குண்டாக இருக்கிறதுனால அந்த கிளிக்கு வந்து அச்சமும் பயமுமாக இருக்கும். அதே சிறப்பு லகரத்துல அந்த கிளி வந்து ரொம்ப திமிரு பிடிச்சதாக இருக்கும், துண்டாக கிழிச்சு போடுவோம், கோடு போட்டால் கிழிச்சு போடுவோம், அந்த மாதிரி பண்ணும். அதே வந்து பள்ளியோட இருக்கிற அந்த ஒரு பறவை வந்து பள்ளி, இந்த கிளி தான் அதுக்கு ஒரு ஜோடி மாதிரி இருக்கும். பள்ளிக்கு இந்த கிளி ஒரு ஜோடி. அடுத்து வந்து தலை. தலைன்னு பார்த்தோம்னா நமக்கு அந்த லா பொறுத்தவரை குண்டு லா, தமிழுக்கே உள்ள லா, பள்ளிக்கு உள்ள எந்த பள்ளி செவுத்துல ஒட்டுற பள்ளிக்கு உள்ள லா. இந்த தலை அதாவது குண்டா இருக்கிறவங்க தலை மட்டும் முதன்மையாக தெரியும், சிரசு அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த தலை சிறப்பாக இருக்கிற அந்த தலை வந்து என்ன பண்ணுவோன்னா அந்த மாடு புல்லு புல்லு இல்லை இதெல்லாம் சிறப்பாக உள்ளது வந்து புல்லு மாதிரி இருக்கும். அதே பள்ளி, அந்த பள்ளி என்ன பண்ணும்னா தலை, இந்த தலை வந்துச்சுன்னா கட்டுதல், ஏதாவது கூடு கட்டுற மாதிரி தலையில் அது கட்டிட்டு தெரியும். தாலி, கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம் தான் இந்த தாலின்னு சொல்றாங்க. தாலி, இதுக்கு தாலினா கணவன் வந்து குண்டா இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து தாலி கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே சிறப்பு லகரத்துக்கு இல்லை, இது வந்து shortcut டுக்கு மட்டும்தான், யாரையும் புண்படுத்தும் நோக்கத்துல சொல்லலாம். இந்த சிறப்பு லகரத்துல உள்ள தாலின்னு பார்த்தோம்னா குடம், சிறப்பா உள்ள பாருங்க குடம், நல்ல ஒரு குடம், வாய்க்கன்ற பாண்டம், இது மாதிரி உள்ள தாலி, இது ஒரு குடம்னு சொல்றாங்க. இந்த பானையை வந்து தாலின்னு சொல்லுவாங்களா பண்டைய காலத்துல, தாலி கட்டி முதுமக்கள் தாலின்னு சொல்லுவாங்களா, அதுதான் சிறப்பு. முதுமக்கள் தாலினா நமக்கு அது ஒரு சிறப்பு தான். பள்ளிக்கு வர்ற தாலி வந்தா இது ஒரு வகை பனை குழம்பு தாளித்தலாம். இந்த தாலி அப்படிங்கிறது முதுமக்கள் தாலி, தமிழுக்கே ஒரு சிறப்புன்னு வச்சுக்கோங்க. அதே பள்ளிக்கு ஒட்டுற தாலிங்கிறது இது ஒரு வகை பனையா. ஆமா, பள்ளி பார்த்தோம்னா அது ஒரு ஏதாவது பண்ண மாதிரி ஏதாவது வச்சுட்டு தெரியும். குழம்பு தாளிச்சிட்டு இருக்கும்போது சிவத்துல ஒட்டுற பள்ளி வந்து குழம்புல விழுந்துருச்சு, என்ன பண்றது? வலை அப்படின்னா மீன் பிடி வலைன்னு சொல்றாங்க. குண்டு மீனை பிடிச்சா நல்லா டேஸ்டா இருக்கும், அதனால வலையில குண்டு மீனை பிடிக்கிறாங்க. இந்த வலைங்கிறது ஒரு வகை மரம். அது என்ன மரம்னா சுரபுன்னை மரம். இப்ப லாங்கிற சிறப்பு லகர மாதிரி மரத்துல சுரபுன்னை மரம்னு சொல்றாங்க. இந்த வலைனா அதாவது இந்த பள்ளி வந்து பொந்துக்குள்ள இருக்கும், வளையல்ல இருக்கும், வளைவாகவும் இருக்கும். வால், இந்த வால் பார்க்குறோம், இந்த வால் பார்க்குறோம். இந்த வால் என்ன பண்ணுது? குண்டு வால். விலங்கோட வால் பகுதியில் குண்டா இருந்தால் தான் அழகா இருக்கும், அதனால குண்டு வால், விலங்கோட வால் மென்மையாகவும் இருக்கும். இந்த வால் சிறப்பு லகரம் வந்தால் நம்மளை வாழ விடு பிழைத்திருன்னு சொல்றாங்க, உயிர் வால் பிழைத்திரு. அதே இந்த வால் செவுத்துல வர்ற பள்ளிக்கு வர்ற வால் என்னன்னா அந்த செவுத்துல வர்ற அதோட பள்ளியோட வால் சில நேரம் துண்டு ரெண்டா கீழே விழுந்துரும் பார்த்தீங்களா, வால் தனியாக விழுந்துரும். அதான் வெட்டும் கருவி. அந்த வாழை வெட்டினதுனால தான் தனியாக விழுந்துச்சுன்னா வெட்டும் கருவி, இல்லைன்னா ஒளி பொருந்தியன்னு சொல்லியிருக்காங்க. அதே வாழை அப்படின்னா குண்டா இருக்கிற ஒரு இளம் பெண். முன்னாடியே பார்த்தோம் வாழைங்கிறது ஒரு குண்டு மீன் பார்த்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல குண்டு மீன் மாதிரி குண்டு இளம்பெண். வாழை சிறப்பு வகை மர வகைன்னு சொல்றாங்க. ஆமா, மர வகைன்னு பார்த்தோன்னா இந்த வாழைங்கிறது மீன் வகை. இந்த வாழை நல்லா பார்த்துக்கோங்க. பள்ளி வந்து மீன் மாதிரி இருக்குமா. நம்ம பார்த்தது வாழை. இந்த வலைங்கிறது மீன் பிடி வலை. மீன் பிடி அதாவது குண்ட உள்ளவங்க மீன் வலையை போட்டு பிடிப்பாங்க. இந்த வாழை அப்படிங்கிறது இளம்பெண், இந்த வாழைங்கிறது மீன் வகை. இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா அனல்னா தாடி. அனல் மூணு சுழி அனல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இதை பொறுத்தவரைக்கும் இந்த நானா பெருசுன்னு வச்சுக்கோங்க, இந்த நானா சிறுசுன்னு வச்சுக்கோங்க. அதான் shortcut நமக்கு. ஐயோ எவ்வளோ பெரிய தாடியா இருக்குது. தாடி வந்து கொஞ்சமாக வளர்க்குறாங்க, அப்படியே தாடி இது வரையும் வளர்த்து விடுவாங்க. தாடி அனல்னா தாடி. இந்த அனல் சின்ன நா வந்தால் நெருப்பு. வீட்டில் வைக்கிற நெருப்பு கொஞ்சமாக தான் இருக்கும். இந்த ஆணி, ஆணி மாதம் இரும்பால் ஆன ஆணி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இந்த ஆணிங்கிறது தமிழ் மாதம். ஊன்கிறது உணவு தெரியும், உணவு. இந்த ஊன்கிறது இறைச்சி. கன நேரன்னு பார்த்தோம். இந்த இடத்துல கூட்டம் டிஃப்ரெண்டாக இருக்கிறது கூட்டம். கணம்னா கூட்டம். இந்த கணம்னா பழு சுமைன்னு பார்த்தோம், பாரமாகவும் இருக்கும். பேன், பேனை வந்து காப்பாற்றுறோம். நிறைய பேர் இருந்தால் தான் நம்ம போய் காப்பாற்ற போவோம். கொஞ்சம் பேர் இருந்தால் போக மாட்டோம். அதே கொஞ்சம் பேர் இருந்தால் தலையில் வளரக்கூடிய பேனா நிறைய பேரை காப்பாற்ற போவாங்க அந்த பேன். இந்த பேன் வந்து தலையில் வளரும் பேன்னு சொல்கிறாங்க. மணம் நறுமணம் வாசனைகள் நிறைய இருக்குது, அதனால மணக்கும். சின்ன நான் வந்து நம்மளுடைய உள்ளம், குறுகிய உள்ளமாக தான் நம்மளது இருக்கும். மனைனா உட்காரும் பலகையா. ஆமாம், நம்ம உட்காரும் பலகை வந்து சின்னமாக இருந்தால் உட்கார முடியாது, கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் உட்கார முடியும். மனைனா வீடு, குட்டி வீடு, மனை வீடு. மானா மாண்புமிகு முதலமைச்சர்னா பெருமைக்காக சொல்லுவாங்க. இந்த மானா புள்ளிமான். முன்னாள் அப்படிங்கிறத 3 நாள், இதெல்லாம் முக்கியமானது. முன்னாள்ங்கிறது என்ன சொல்றாங்கன்னா 3 நாள்னு சொல்றாங்க. இந்த முன்னாள்னா முந்தைய நாள். டிஃப்ரென்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. முன்னாள்ங்கிறது 3 நாள். இந்த சின்ன வரும்போது முந்தைய நாள்னு வரும். தேநீருங்கிறது தேயிலை நீர்னு சொல்றாங்க. தேநீரை தேயிலையில உள்ள நீர். சின்னது வந்துச்சுன்னா சின்னதை பாருங்க, இந்த நீர் வச்சு சொல்லலாம். தேன் போலும் இனிய நீர். திணைனா கொஞ்சம் தான் தானியம் இருக்கும். திணைனா ஒழுக்கம் நிலம். கணைனா குதிரை கணைக்கிறது. கணைனா அம்பு. மரம்னா மனிதர்களுக்கே உரியதுதான் மரம். வீரம், வீரம்னா கொஞ்சம் அவங்கள பார்க்கும்போது கூட எப்படி பாடியே அவ்வளோ பெருசு நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக, அதான் வீரம்னு சொல்லுவாங்க. நம்ம இது இந்த மரம். ஊன்கிறது என்னது? இறைச்சி. இந்த ஊன்கிறது உணவு.
கல்லுனா மலையில இருக்கக்கூடியது கல், பனையில இருப்பது கல். இதெல்லாம் முக்கியமானது. கல் மலையில் இருப்பது கல், இந்த கல் பனையில் இருப்பது கல். பறவைனா இது வந்து கடல். கடல் வந்து ஆப்போசிட் பறவை பொறுத்தவரை ஆப்போசிட் ஆகணும். இந்த பறவைங்கிறது கடல், இந்த பறவைங்கிறது என்னன்னா சின்ன பறவை புறா. இரத்தல், அதாவது இந்த ராவை பொறுத்தவரை ரம்பம்னு வச்சுக்கோங்க, இந்த ராவை பொறுத்தவரை இறகுன்னு வச்சுக்கோங்க shortcut டுக்கு. இரத்தல்ங்கிறது பண்டைய புலவோர் இரத்தலினும் இரத்தல் உயிர் விடுதல். இந்த இரத்தல்னா ரம்பத்தை வச்சு, ரம்பத்துல யாராவது பிச்சை எடுப்பாங்களா? இரத்தல்னா பிச்சைன்னு சொல்லுவாங்க. இந்த இரத்தல்னா உயிர் விடுதல். உயிர் விட்டா இறகு மாதிரி பறந்துருவாங்க. பரினா என்ன? ரம்பத்தை பரியா பாப்போம் என்னன்னு. பரினா குதிரை. இது சின்னரா இல்லைன்னா பெரியரான்னு வச்சுக்கோங்க. பரினா சின்ன குதிரையா இருக்கு. இது வந்து நிறைய பேர் சேர்ந்தா வழிபேர் செய்வாங்க. அடுத்து கரினா அடுப்புல கறி, கறி அடுப்பில் கறி சமைப்போரும் உண்டு. இந்த இடத்துல நம்ம சின்னரா பெரியரான்னு தான் பார்க்குறோம். கறினா அடுப்புல வந்து எவ்வளோ கறி இருக்கும்? கொஞ்சம் கறி தான் இருக்கும். சமைக்கிறதுக்கு நமக்கு விருப்பமானது அது வந்து நிறைய இடத்த தான் நமக்கு பிடிக்கும் அந்த கறி. அதே அரி, அரி அதுக்கு வந்து முக்கியம் பார்க்கணும்னா காக்கும் கடவுள் அரி. நம்ம கண்ணுக்கே தெரியாம தான் அந்த சின்ன அரி இருக்கும். கடவுள் நன்றாய் அறிந்து கொள்வதுனா நம்ம நிறைய அறிந்து கொள்ளணும். பனினா இது சின்னனா பெரியனான்னு தான் வச்சுக்கணும்னா பனிக்காலம். இது வந்து பனினா வேலை, சரிங்களா? களினா நலனை பிடித்திருந்த களி நீங்கியது. களி நீங்கியதுன்னா சனி நீங்கியதுன்னு சொல்றாங்க. நலனும் களிப்படைந்தான். இந்த களிப்புனா களிப்புனா மகிழ்ச்சின்னு வச்சுக்கோங்க. களிப்புனா மகிழ்ச்சி. இந்த களினா சனி நீங்கியதுன்னு வச்சுக்கோங்க. விளைனா விளைச்சல், விளைச்சல் விலை குறைந்தது. ஒளினா செவியால் கேட்கும் மொழி, இது கண்ணால் பார்க்கும் லைட்டு. விழினா விழிப்பு ஒளி கேட்டேன். விழிப்பு மணினா அழைப்பு மணி, விழிப்பு மணினா அழைப்பு மணி. விழிகளை திறந்தனா கண் விழி. ஒருனா ஒரு ரூபாய். உறுப்பு கட்டணமா, உறுப்பு கட்டணத்தை உறுப்பு கட்டணம்னு சொல்லுங்க, தண்டனை கட்டணம். மனம் மனம் வேணா. அடுத்து அரினா திருமால் சிங்கம் காய்களை அரி. இந்த அரினா அறிந்து கொள். அலறி அப்படியே பூ வந்து அலறி கிடக்கும். இந்த அலறு நம்ம அழுது அழுது கண்ணீர் நிறைய ஊத்தும். அப்போ வந்து பெருசாதான் ஊத்தும். அப்போ அலறி. இரத்தல்னா பிச்சை எடுத்தல், இரத்தல்னா சாதல். உறவுனா வலிமை, ரொம்ப எப்படி இருக்கும்? நல்லா வலிமையா இருக்கும். இந்த உறவு ரா சுற்றம். உரைனா சொல். இந்த உரைனா தலையணை உரை, தலைவாணி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், அந்த உரை மாற்றம். எரினா தீ, எரி. இந்த ஏரினா, இந்த எரினா தீயா எரிகிறது, நெருப்பு எரிகிறதுனா தீ எரிகிறது. எரினா வீசி எரிஞ்சிரு, ஏதாவது பொருளை கொண்டு எரிஞ்சிருந்தா பெருசாக தான் கொண்டு எரிவாங்க. கரினா யானை வந்து சின்னமாக இருக்கு. இந்த கரினா நமக்கு வந்து கறி பிடிக்கும்னு பார்த்தா காய்கறி மிளகு எக்ஸ்ட்ரா. குரங்குனா வானரம். இந்த குரங்குனா தொடை, கொஞ்சம் தொடையெல்லாம் பெருசாக தான் இருக்கும். குரங்குனா தொடை.
அடுத்து வந்து கூரை, வீட்டோட கூரை. அந்த காலத்தில் சின்னமாக தான் வீட்டோட கூரையெல்லாம் இருக்கும். துணியால் செய்யக்கூடிய கூரை வந்து பெருசாக இருக்கும், அதான் வித்தியாசம். சீரியனா சிறந்த, சிறந்தவங்க இருப்பாங்க, எப்போதாலும் கோவப்பட்டுட்டே இருப்பாங்க. சீரிய அப்படின்னா சிறந்த, சீரியனா சினந்த, சீரிய அதாவது என்ன சொல்றாங்கன்னா ஆப்போசிட்டாக பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து எப்படின்னா சீரிய அதுக்கு ஆப்போசிட்டு சிறந்த, பெரிய ரா வரும். அதே இங்கே பெருசாக இருந்துச்சுன்னா சீரிய அப்படின்னா இந்த இடத்துல சின்ன நா வரும், சினந்த. பறவைனா கடல், இந்த பறவைனா பரப்பனாகிய உரம். மறைனா மான், தாமரை இரண்டுமே வரும். தாமரை, இந்த மறைனா வேதம். வேதம் வந்து நிறைய படிச்சவங்க தான் வேதம்னு சொல்ல முடியும். மறை வேதம். இந்த அழகு முக்கியமானவை. அழகுனா குண்டு, குண்டு பறவை மூக்கு அப்படியே அழகா இருக்கு. குண்டு மூக்கா இருந்தா பறவை அழகா தானே இருக்கும். பறவையோட மூக்கு தான் அழகு. குண்டு மூக்கா பறவைக்கு குண்டு மூக்கு. பெண் மயில் அழகுனா பெண் மயில், மயில் வந்து என்ன சொல்றாங்கன்னா பள்ளியோட ஒட்டி தெரியுது. இந்த மயில் வந்து பெண் மயில் வந்து பள்ளியோட ஒட்டி தெரியுது. இந்த சிறப்பில்லா அப்படின்னா அழகுக்கு சொல்லக்கூடியது. கவின் வனப்பு எழில்னு சொல்லலாம். அடுத்து அலை, கடல் அலை நமக்கு தெரியும். அலைனா புற்று, இந்த அலைனா கூப்பிடு. இலைனா இழைத்தல், நூல் இலை, கவின் கலைகள், கலைனா நீக்கு, பகலை பயிர் நீக்கு, நீக்குன்னு சொல்றாங்க. பயிரை நீக்கு. நம்ம பயிரை நீக்கும் போது தானே இந்த பள்ளி காலுக்குள்ள ஓடும். கலைனா மூங்கில், தலைங்கிறது ஒரு உறுப்பு, இந்த தலைங்கிறது விலங்கு. தலைனா தழைத்தல், தலைனா தலைத்தல், இது வலிமை வலித்தல், வழினா காற்று, வழினா பாதை. இது வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC. 2016லேருந்து 2022 வரை கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் சேர்த்து பார்த்துருவோம். வாழைனா குண்டு இளம்பென்னு சொல்லியிருக்கேன். இந்த வாழைங்கிறது மீன் வகை, பள்ளி மாதிரி இருக்கிற ஒரு மீன். அடுத்து நாட்டுக்கு தேவை அரண், அதாவது பாதுகாப்பு. இந்த மூணு சிலையும் தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். நிறைய பேர் தான் பாதுகாக்க முடியும். இந்த வாழைங்கிறது இளம்பெண், சிறப்பில்லாங்கிறது ஒரு மர வகை, இந்த வாழைங்கிறது ஒரு மீன் வகை. அடுத்து வந்து மறைனா மான், இந்த மறைனா வேதம். கூரை சின்ன வீட்டோட கூரை சின்ன கூரையாக தான் இருக்கும். அதே துணியில் செய்யக்கூடிய கூரை வந்து பெருசாக இருக்கும்னு பார்த்தா. அடுத்து புளினா விலங்கு, இந்த புளினா புளியம்பழம். தாழ்னா தாளாட்டு, தாழ்னா இந்த தாழ்னா பாதம், தாழ்னா தாளாட்டு இல்லைன்னா நாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தாழ்ங்கிறது பாதம், தாழ் பாதம். அடுத்து விலைனா பொருளோட மதிப்பு, இந்த விலைனா உண்டாக்குதல், விளைவித்தல். ஊன்னா உணவு, இறைச்சிங்கிறது கொஞ்சம் தான் சாப்பிடுவோம் ஊன். கறினா யானை, இந்த கறிங்கிறது காய்கறி.
அடுத்து வந்து இந்த அருணா வெட்டுதல். இந்த ஆறுங்கிறது நதி. அரைனா பாதி. இந்த அரைனா அரைதல், மூஞ்சிலே அரைதல். காணா காடு. இந்த காணா பூந்தோட்டத்தை பார்த்தல். அரினா திருமால். இந்த அரினா அறிந்து கொள்ளுதல். இந்த அலைனா கடல் அலை. பள்ளி, அந்த அலைங்கிறது புற்று. பள்ளி வந்து புற்று கூட கற்றும். அடுத்த அலை கூப்பிடு. இந்த ஏரிங்கிறது ஏரியில் குளித்தான். இந்த ஏரி பெரிய ஏரி வந்து மரத்தில் ஏறினான். அடுத்து வந்து கார் பருவம். இந்த காருங்கிறது கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும். தானியங்களின் விலை. இந்த விலை, இந்த விலை, விலைனா ரேட்டு. அடுத்து சூழ்னா கற்பம். பெண்கள் தான், அதாவது சின்ன இழு வந்தாவே குண்டு பெண் வச்சுருந்தா அவங்க தான் கற்பம். இந்த சொல் சிறப்பானா சிறப்பாக நல்லா மூளை உள்ளவங்க தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. பள்ளிக்கு வர இல்லு வந்தால் பள்ளியெல்லாம் சபதம் விடுதுப்பா. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC.